அடி வயிற்றில் எப்போதுமே ஒரு வலி இருக்கிறது, இல்லை வலது பக்கமோ இடது பக்கமோ வலி, வயிற்று பகுதியில் அப்டமன் ரீஜியனில் ஒரு வலி இருந்துக்கிட்டே இருக்கிறது பார்க்கலாம். சிலருக்கு யூரின் பாஸ் பண்ணும்போது, சிறுநீர் கழிக்கும்போது அதிகமான எரிச்சல் வர ஆரம்பிக்கும், எரிச்சல் இருக்கும். சில நேரங்களில் பிளட் கலந்து வர்றதை நம்ம பார்க்குறோம். உப்புச்சத்து நிறைந்து ஸ்பைசியான ஃபுட்ஸ் நம்ம எடுக்க எடுக்க என்ன ஆகும்னா சிறுநீரகங்களில் கற்கள் உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு. தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நம்ம மெடிசன்ஸ் எடுக்க எடுக்க என்ன ஆகும்னா நமக்கு நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வர ஆரம்பிக்கும். அதில் முக்கியமானது ஒன்று தான் சிறுநீரகங்களில் கற்கள் உண்டாகிறது. நம்ம உடலில் நீர்ச்சத்து குறையும் போது நமக்கு என்ன ஆகுதுன்னா நமக்கு சிறுநீரகங்களில் கற்கள் எல்லாமே உருவாகுது. இந்த கிட்னி ஸ்டோன் நமக்கு இருக்குன்னா எந்த மாதிரியான உணவு முறைகள் எடுக்கலாம்? சிறுநீரக கற்கள் இருந்தால் ஈஸியாக இது சர்ஜரி இல்லாமல் எப்படி க்யூர் பண்ணலாம்? ASK INFORMATION நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். சிறுநீரக கற்கள், ரீனல் கால்குலை அப்படின்னு சொல்கிறோம். சிறுநீரக கற்கள் இருந்தால் ஈஸியாக இது சர்ஜரி இல்லாமல் எப்படி க்யூர் பண்ணலாம்? நம்ம உடலில் ஏன் கற்கள் வருது அப்படின்னு ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம உடலில் கற்கள் அப்படின்னு சொல்லும்போது டைஜஷன் ஆகுது, மெட்டபாலிசம் நடக்கும்போது நீர்ச்சத்து இல்லாமல் இருக்கிறது தான் முக்கியமான காரணம். ஸோ நீர்ச்சத்து இல்லாமல் இருக்கும்போது அங்கங்கே நம்மளுடைய உடல் கழிவுகள் எல்லாமே தேங்க ஆரம்பிச்சிருது. ஸோ தேங்க ஆரம்பித்து நாளடைவில் இது கற்களாக உருவாகுது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம்னா இப்போ சிறுநீரகங்களில் கற்கள் வருது, அதே மாதிரி பித்தப்பையிலையும் கற்கள் உண்டாகுது. இன்னும் ரேர் கண்டிஷன் அப்படின்னு பார்த்தோம்னா சலவரி கிளான்ஸ், இந்த சலவரி கிளான்ஸ்லேயும் நமக்கு வந்து கற்கள் உண்டாகுது. இந்த சிறுநீரக கற்கள் தான் பொதுவாக பரவலாக எல்லாருக்குமே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இன்றைக்கி நிறைய குழந்தைகளுக்கு கூட இந்த கிட்னி ஸ்டோன் ப்ராப்ளம் இருக்குது. இது வராமல் தடுப்பது எப்படி? ஒருவேளை இந்த கிட்னி ஸ்டோன் நமக்கு இருக்குன்னா எந்த மாதிரியான உணவு முறைகள் எடுக்கலாம்? பேசிக்காக கிட்னி ஸ்டோன் வர்றதுக்கு ரீசன் என்னென்னா நம்ம தண்ணி குடிக்காமல் இருக்கிறது தான். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். நம்ம உடலில் நீர்ச்சத்து குறையும் போது நமக்கு என்ன ஆகுதுன்னா நமக்கு சிறுநீரகங்களில் கற்கள் எல்லாமே உருவாகுது. மேக்சிமம் இது வந்து கால்சியம் டெபாசிட் ஆகிற வர்றது தான். இந்த கால்சியம் ஆக்சலேட் ஸ்டோன் தான் நிறைய பேருக்கு இந்த ரீனல் கால்குலை இருந்துச்சுன்னா இந்த கால்சியம் வந்து டெபாசிட் ஆகிறதுனால வரக்கூடிய கற்கள் தான் சிறுநீரக கற்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது வந்து நம்ம கிட்னியில் எந்த இடத்துல லொக்கேட் ஆகிருக்கு, எந்த இடத்துல இந்த கற்கள் இருக்குது அப்படின்றத நமக்கு தெரியணும். ஸோ எந்த இடத்துல இருக்குது, எந்த மாதிரியான சைஸில் இருக்குது, இதில் இன்னும் நாலு வேரியேஷன்ஸ் இருக்குது, இன்னும் நாலு டைப்ஸ் வந்து இருக்குது. ஸோ கால்சியம் ஆக்சலேட் ஸ்டோன் மாதிரி இன்னும் நாலு டைப்ஸ் இருக்குது. எந்தெந்த டைப்பில் நமக்கு இருக்குது, எந்த இடத்துல எந்த சைஸில் இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இதை எப்படி ஈஸியாக நம்ம வந்து வெளியேற்றுறது? இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா ஸோ பிளாடர்லேயும் நிறைய பேருக்கு கிட்னி ஸ்டோன்ஸ் வந்து இருக்கிறத பார்க்குறோம். ஸோ பிளாடரில் இருக்கக்கூடிய ஸ்டோன்ஸ் வந்து வெளியேறும்போது தான் நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. இப்போ பொதுவாக கிட்னி ஸ்டோன் சொல்லும்பொழுது நம்ம தண்ணீர் சரியாக குடிக்காமல் இருக்கிறதுனால ஏற்படுது. அடுத்தது பார்த்தோம்னா ரொம்ப ஸ்பைசி ஃபுட்ஸ் சாப்பிட்றது, ரொம்ப அதாவது உப்புச்சத்து நிறைந்து ஸ்பைசியான ஃபுட்ஸ் நம்ம எடுக்க எடுக்க என்ன ஆகும்னா சிறுநீரகங்களில் கற்கள் உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அடுத்ததாக நம்ம நிறைய மெடிசன் சாப்பிட்றோம் பார்த்தீங்களா? ஸோ ஒரு ஹெட்டேக்குக்கு ஒரு மெடிசன் சாப்பிட்றோம், இல்லை ஸ்கின் டிசீஸ்க்கு, இதுதான் மேஜர் ஒரு காஸ் அப்படின்னு சொல்லலாம். தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நம்ம மெடிசன்ஸ் எடுக்க எடுக்க என்ன ஆகும்னா நமக்கு நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வர ஆரம்பிக்கும். அதில் முக்கியமானது ஒன்று தான் சிறுநீரகங்களில் கற்கள் உண்டாகிறது. அடுத்ததாக நம்ம வந்து உட்காந்துக்கிட்டே சிட்டிங் நேச்சர் ஜாப் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ உட்கார்ந்த பொசிஷன்லேயே நம்ம வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறனாலும் கிட்னி ஸ்டோன் ஃபார்ம் ஆகலாம். கிட்னி ஸ்டோன் இருந்ததுன்னா என்ன மாதிரியான அறிகுறிகள் இருக்கும்? ஸோ ஒருத்தருக்கு ஒரு வாட்டி கிட்னி ஸ்டோன் வந்தால் திரும்பவும் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கா? ஸோ இந்த கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். இப்போ சிறுநீரக கற்கள் இருக்கும்பொழுது ஃபஸ்ட்டு நமக்கு தெரிகிற அறிகுறிகள் என்னென்னா பேக் பெயின் இருக்கும். அதாவது கிட்னி லொக்கேட்டாக இருக்கக்கூடிய இடத்துல முதுகு பகுதியில் நமக்கு வந்து பெயின் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா இந்த பெயின் முன்னாடி நமக்கு தொடை வரைக்கும், தொடை சந்து வரைக்கும், அதாவது கிராயின் ரீஜன் அப்படின்னு சொல்கிறோம். So loin to groin pain அப்படின்னு சொல்லுவோம். ஸோ முதுகு பகுதியிலிருந்து முன்னாடி இருக்கக்கூடிய தொடை இடுக்கு வரைக்கும் நமக்கு பெயின் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும். சில நேரம் வலது பக்கமோ இடது பக்கமோ விலா எலும்பு பகுதிகள்லையோ முதுகு பகுதியிலையோ அதிகமான வலி நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். சிலருக்கு யூரின் பாஸ் பண்ணும்போது, சிறுநீர் கழிக்கும்போது அதிகமான எரிச்சல் வர ஆரம்பிக்கும், எரிச்சல் இருக்கும். சில நேரங்களில் பிளட் கலந்து வர்றதை நம்ம பார்க்குறோம், ஹெமச்சூரியா அப்படின்னு சொல்கிற கண்டிஷன். யூரின் பாஸ் பண்ணும்போது அதில் நமக்கு கொஞ்சம் ரத்தம் கலந்து வெளியேறும். இதுவே நமக்கு சிறுநீரக கற்கள் நீண்ட நாட்களாக இருக்குது, இல்லை யுரித்ராவில் வந்து பிளாக்காக இருக்குன்னா அந்த இடத்துல இன்ஃப்ளமேஷன் வந்து சீழ் கலந்தும் வெளியேறலாம். ஸோ சிறுநீரில் சீழ் கலந்து வெளியேறக்கூடிய நிலையும் ஒரு சிலருக்கு ஏற்படுது. பேர்னிங் மிச்சுரேஷன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஒவ்வொரு முறை நம்ம வந்து யூரின் பாஸ் பண்ணும்போதும் அதிகமான எரிச்சல் ஏற்படுது. அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா எப்பவுமே ஒரு குமட்டல் தன்மை இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது நாசியா, வாமிட்டிங் அப்படின்னு சொல்லுவோம். குமட்டல் இருக்கிறது, சில நேரம் உணவே வாந்தி வர மாதிரி இருக்கிறது, தாங்க முடியாத தலைவலி நிறைய பேருக்கு இருக்கும். கிட்னி ஸ்டோன் இருக்குன்னா தாங்க முடியாத தலைவலி இருக்கும். ஸோ இந்த குமட்டலோடு சேர்ந்து தலைவலியும் வர மாதிரி இருக்கும். அடுத்ததாக அடி வயிற்றில் எப்போதுமே ஒரு வலி இருக்கிறது, இல்லை வலது பக்கமோ இடது பக்கமோ வலி, வயிற்று பகுதியில் அப்டமன் ரீஜியனில் ஒரு வலி இருந்துக்கிட்டே இருக்கிறது பார்க்கலாம். அடுத்தது பார்த்தோம்னா திடீர்னு மூட் ஸ்விங் வர மாதிரி இருக்கும். இந்த சிறுநீரக கற்கள் இருக்கும்போது இந்த மூட் ஸ்விங் வர்றது, திடீர்னு டென்ஷன் ஆகிறது, இந்த மாதிரியான நமக்கு சிம்டம்ஸ் தெரியலாம்.
இந்த சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கும்பொழுது சரி நம்ம தெரியுது, நம்ம ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது நமக்கே தெரியும். ஸோ ரைட் சைட் கிட்னியில் இந்த இடத்துல இந்த லொக்கேஷனில் நமக்கு இந்த சைஸில் வந்து ஸ்டோன் இருக்குது, லெஃப்ட் சைடில் இந்த மாதிரி ஸ்டோன் இருக்குது, இல்லை பிளாடரில் இருக்குது அப்படின்லாம் நமக்கு பார்க்குறோம். இது நமக்கு கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் ஈஸியாக ரொம்ப ஈஸியாக இது எப்படி வெளியேற்றலாம்? நம்ம உடலில் கால் பிளாடர் ஸ்டோன் இருக்குது இல்லைங்களா, பித்தப்பை கற்களை விட சிறுநீரக கற்கள் ரொம்ப ஈஸியாக நம்ம வெளியேற்றிடலாம். கொஞ்சம் நம்ம முயற்சி எடுத்தாலே போதும்னு சொல்லலாம். இப்போ இதில் உணவு முறைகள் பார்த்தோம்னா நீர்ச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுக்கணும். ஏன்னா கிட்னி பொறுத்த வரைக்கும் அஞ் பஞ்சபூதங்களில் நீர்பூதங்களை சார்ந்த ஒரு ஆர்கன். ஸோ இப்போது நம்ம இதில் இருக்கக்கூடிய சிறுநீரக கற்களை வெளியேற்றுவதற்கும் நீர்ச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை தான் நம்ம அதிகம் சாப்பிடணும். ஸோ அப்போது முதல்ல நம்ம வெஜிடபிள்ஸ், ஸோ நீர்ச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய காய்கறிகளை எடுக்கிறோம். நமக்கே தெரியும் வெள்ளை பூசணிக்காய், சுரக்காய், வாழைத்தண்டு இது எல்லாமே உணவில் நிறைய சேர்க்கணும். வாழைத்தண்டை பொறுத்த வரைக்கும் நம்ம டெய்லியுமே வாழைத்தண்டு ஜூஸ் குடிக்கிறேன்னு நிறைய பேர் சொல்வீங்க. இந்த வாழைத்தண்டு ஜூஸில் சின்ன சின்ன மருந்துகள், நம்ம சொல்கிற மாதிரி சித்த மருந்துகள் சேர்த்து எடுக்கும்பொழுது நமக்கு நல்ல பலனை கொடுக்குதுன்னு சொல்லலாம். தினமும் காலையில் ஒரு நூறிலிருந்து இரநூறு எம்எல் அளவுக்கு வாழைத்தண்டு சாறு குடிக்கணும். இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, வாழைத்தண்டு சாறு குடிக்கலாம். அதை விட இன்னும் எஃபெக்டிவான ஒரு மெத்தட் என்னென்னா வாழைக்கிழங்கு தண்ணீர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ வாழைக்கிழங்கு, அந்த வாழை மரத்துக்கு அடியில் கிழங்கு இருக்குது இல்லைங்களா, இன்றைக்குமே கிராமப்புறங்களில் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த கிழங்கை லைட்டாக நம்ம வந்து குழி மாதிரி தோண்டிட்டோம்னா ஒரு ஆறு ஏழு மணி நேரம் கழித்து அதில் வந்து தண்ணீர் சேகரித்து இருக்கும். ஸோ அந்த தண்ணீர் சேகரமாக இருக்கக்கூடிய தண்ணீரை எடுத்து நம்ம தினமும் குடிச்சிட்டு வந்தோம்னா சிறுநீரக கற்கள் ரொம்ப எளிமையாக வெளியேறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம வந்து வாழைத்தண்டு தினமும் காலையில் குடிக்கிறோம் இல்லைங்களா, இதில் வந்து கொஞ்சமாக நண்டுக்கல் பருப்பம் அப்படின்ற ஒரு மெடிசன் இருக்குது. இதை தாண்டி இன்னும் நிறைய மருந்துகள் இருக்குது. இதை வந்து ஒரு சிட்டிகை அளவு அந்த வாழைத்தண்டு ஜூஸில் போட்டு தினமும் காலையில் குடிச்சிட்டு வரலாம். அதற்கு அப்புறமா பார்த்தோம்னா வாரம் ஒன்று அல்லது இரண்டு நாள் நம்ம வந்து உணவு முறையை டோட்டலாக மாற்றணும். அதாவது எப்படின்னா இது வந்து சிறுகன் பீலை, நீர்முள்ளி இந்த மாதிரி மூலிகை சாறை வந்து நம்ம குடிக்கணும். ஸோ இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா சிறுநீர் பேதி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நார்மலாக பேதி முறை அப்படின்னு சொன்னால் வயிற்றை சுத்தம் பண்ணுவோம். ஸோ மோஷன் அடிக்கடி வந்து பேதி போய்கிட்டே இருக்கும். இதை வந்து என்ன சொல்லுவோம்னா சிறுநீர் பேதி அப்படின்ற ஒரு முறை சித்த மருத்துவத்தில் இருக்குது. சிறுநீர் பேதினா அந்த சிறுநீரக பாதையை சுத்தம் செய்யக்கூடிய முறை. இது வந்து ஒவ்வொரு டைம் டியூரேஷன் ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் ஏற்ற மாதிரி நம்ம டயட் சார்ட் அந்த டைமோட போட்டு கொடுத்துருவோம். அந்த இந்த ஹெர்பை இந்த டைம்க்கு எடுங்க அப்படின்ட்டு. அப்போ காலையில் இந்த வாழைத்தண்டு குடித்தாங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் அடுத்த ஒரு கஷாயம் கொடுப்போம். ஸோ அந்த கஷாயம் என்னென்னா சிறுகன் பீலை அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை. நமக்கே தெரியும், இந்த பொங்கல் சமயங்கள்லாம் நம்ம காப்பு கட்டுறதுக்கு இந்த மூலிகையை பயன்படுத்துவோம். இந்த சிறுகன் பீலையை நம்ம வந்து இந்த மூலிகையை பயன்படுத்தி ஒரு கஷாயம் ரெடி பண்ணி அது ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்கு அப்புறம் குடிக்கிறது. அடுத்து ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்கு அப்புறம் நீர்மூழ்கி குடிநீர் அப்படின்ற ஒரு மெடிசன் இருக்குது. ஸோ இந்த மெடிசனை அடுத்து ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்கு அப்புறம் இந்த நீர்மூழ்கி குடிநீரை குடிக்கணும். ஸோ இந்த மாதிரி த்ரீ ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் ஒரு ஒரு கஷாயம் அதனோடு சேர்ந்த குரு மருந்தும் எடுக்கும்போது இது ஒரு நாள், வாரத்திற்கு ஒரு நாள் இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா கிட்டத்தட்ட இரண்டிலிருந்து மூன்று வாரங்கள் இப்படி நம்ம ஃபாலோ பண்ணும்பொழுதே சிறுநீரகங்களில் இருக்கக்கூடிய கற்கள் வெளியேறும். இதை தாண்டி நம்ம உணவு முறையில் வேறு என்ன எடுக்கணும் அப்படின்னா தினமுமே பார்த்தோம்னா இந்த வெள்ளை பூசணி சாறு இதை வந்து எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் சாறு அப்பப்போ உணவில் இதெல்லாம் சேர்த்து குடிக்கலாம். முக்கியமாக அருகம்புல் சாறு குடிக்கலாம். இந்த அருகம்புல் சாறு குடிக்கும்போது நம்ம உடலில் எல்லா எங்கே வந்து நம்ம கற்கள் இருந்தாலோ டாக்ஸின்ஸ் இருந்தாலோ அது வந்து கரைஞ்சி வெளியில் வந்துடும். ஸோ அந்த வகையில் அருகம்புல் சாறு வாரத்திற்கு ஒன்று அல்லது இரண்டு முறை குடிச்சிட்டே வரலாம். இன்னும் முக்கியமாக பார்த்தோம்னா கல்லுடை குடோரி அப்படின்ற ஒரு மெடிசன் சித்த மருத்துவத்தில் இருக்குது. இதை நிச்சயமாக மருத்துவரை ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மெடிசனை எடுக்கும்பொழுது நமக்கு சிறுநீரகங்களில் இருக்கக்கூடிய கற்கள் வெளியேறும். அடுத்து முக்கியமாக நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னென்னா, ஒரு வாட்டி சிறுநீரகங்களில் கற்கள் வந்துச்சு, ரீனல் கால்குலை இருந்துச்சு, கிட்னி ஸ்டோன் இருக்குது, திரும்பவும் இது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா நம்ம நம்மளுடைய லைஃப் ஸ்டைலும் ஃபுட் ஹேபிட்ஸும் எந்த அளவுக்கு நம்ம ஃபாலோ பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் அதை சொல்ல முடியும். நிறைய பேர் ஒரு வாட்டி கிட்னி ஸ்டோன் வெளியில் வந்ததுக்கப்புறம் திரும்ப தண்ணி குடிக்காமல் இருக்கிறது, பாடி வந்து ஹீட்டாகவே மெயின்டைன் பண்ணுறது, ஸோ நிறைய ஸ்பைசி ஃபுட் எடுக்கிறது, நான்வெஜ் நிறைய சாப்பிட்றது, இந்த மாதிரி ஹேபிட்லேயே இருந்தோம்னா திரும்பவும் கற்கள் ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒரு முறை நம்ம மருந்து எடுத்து அந்த கிட்னி ஸ்டோன் முழுவதுமாக நமக்கு வெளியில் வந்ததுக்கப்புறம் திரும்ப இந்த டயட்டை வந்து நம்ம கரெக்டாக வாழ்நாள் முழுவதும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா மீண்டும் சிறுநீரக கற்கள் வராமல் இருக்கும். ஸோ இந்த பதிவில் சிறுநீரக கற்கள் வந்தால் எந்த மாதிரியான உணவுகள், சித்த மருந்துகள் எடுக்கலான்றதை பார்த்தோம். மீண்டும் மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் சந்திக்கலாம். நன்றி.